எய்ம்ஸ் மதுரை இன்றைக்கி நம்ம சொல்லியிருக்கோம், மத்திய அரசு கொடுக்கப்பட்ட ஒரு திட்டம். ஃபைனலாக அந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு ஜிக்கா பர்மிஷன்லாம் முடிஞ்சு வேலையை ஆரம்பித்து 2026 நம்ம கட்டி முடிச்சிருவோம். ஒரு மரத்தை கட்டுறக்கு மரத்தை வெட்டுறக்கு 8 மாதம் ஆயிருக்கு தமிழ்நாடு அரசு பர்மிஷன் கொடுக்குறக்கு. மதுரையில் இந்த புதுசாக வந்திருக்கக்கூடிய அந்த டெண்டர் யார் எடுத்திருக்கிறாங்களோ 8 months அவங்க அப்ளை பண்ண தேதிக்கும் மரத்தை கட் பண்ண அவங்க கொடுத்த நாளுக்கும் 8 மாதம் ஆயிருக்கு. நாம் இன்றைக்கி நம்முடைய முதலமைச்சர் பேசுனதை கூட போட்டிருக்கோம். ஆனால் எங்களுடைய கோரிக்கை, மத்திய அரசு கொடுத்தும் கூட மாநில அரசு அக்கறையோடு அதை செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அது மேடம் அவங்க சொன்னது போல் PM Mitra ஸ்கீமாக இருக்கட்டும், PLI ஸ்கீமாக இருக்கட்டும், மத்திய அரசு திட்டம்னாலே நிதின் கட்கரி அவங்க பார்லிமெண்ட்டில் சொல்கிறாங்க, தமிழ்நாட்டில் சென்னை பெங்களூர் எக்ஸ்பிரஸ்வே பாருங்கள், பெங்களூர்லேருந்து தமிழ்நாடு பார்டர் முடிஞ்சிருச்சு வேகமாக. ஆனால் தமிழ்நாடு பார்டருக்குள்ளே வரவே மாட்டேது. காரணம் ஜல்லி இல்லை, அக்கறை இல்லை தமிழக அரசுக்கு. அது மத்திய அரசினுடைய திட்டம், நாம் எதுக்கு ஜல்லி கொடுக்கணும்? 2 முறை நிதின் கட்கரி அவங்களே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, இவ்வளவு மத்திய அரசு கொடுத்தும் கூட அதை முழுமையாக பயன்படுத்துவதற்கு மாநில அரசு தயாராக இல்லை என்று. மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா சொல்கிறாங்க, தமிழ்நாடு பேரே இல்லை, அதனால் நான் வந்து டிடிஐ கூட்டத்தை புறக்கணிக்கிறேன். அப்போ மாநில அரசு போட்டிருக்கக்கூடிய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்கள் இருக்குது, அதில் 27 மாவட்டங்கள் பேரே இல்லை. அப்படி இருக்கும்பொழுது 27 மாவட்டத்தில் எல்லாரும் ஒரு ஒரு தலைவரும் போய் எங்கள் மாவட்டத்து பேர் நீங்கள் பட்ஜெட்டில் சொல்ல, அதனால் எங்கள் மாவட்டத்துக்குள்ள முதலமைச்சர் அவர்களே நீங்கள் வரக்கூடாதுன்னா எவ்வளோ நியாயம் இருக்கும்? நியாயமே இல்லை. அதனால் முதலமைச்சர் அவர்கள் தமிழகத்தினுடைய பெயர் எங்கே சொல்ல வேண்டுமோ சொல்லியிருக்கிறாங்க. நாம் ஆளுகின்ற மாநிலத்தினுடைய பெயரே குறிப்பில்லை. உதாரணத்துக்கு மத்திய பிரதேஷ் குறிப்பில்லை, மகாராஷ்டிரா குறிப்பில்லை, ஐயாவுனுடைய சொந்த ஊராக இருக்கக்கூடிய தெலங்கானா. அதனால் எல்லாரும் கூட இங்கே இருக்கிறோம். மாநிலத்துக்கு என்ன வருமோ அது கண்டிப்பாக வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஃபினான்ஸ் செக்ரட்டரி இன்டர்வியூ கொடுக்குறாங்க. சோமநாதன் ஐயா தமிழகத்தை சார்ந்தவர், நம்ம ஊருக்காரர், IAS அதிகாரி. சோமநாதன் ஐயா சொல்கிறாங்க, எங்களுக்கும் மாநிலத்தினுடைய ஃபினான்ஸ் செக்ரட்டரிக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது கான்ஸ்டியூஷன் படி. ஸோ டெவல்யூஷன் ஆஃப் பணம் என்ன போகணும் கரெக்டாக கொடுத்துட்றோம். ஃபினான்ஸ் கமிஷன் என்ன சொல்லியிருக்காங்க கரெக்டாக பிரித்து கொடுத்துட்றோம். நாங்கள் கொடுத்துருக்கிற ப்ராமிஸை கொடுத்துட்றோம். இது வரைக்கும் மாநிலத்தினுடைய எந்த நிதித்துறை செயலாளரும் பிரச்சனையே பண்ணல. நல்லா நீங்கள் நல்லா பாருங்கள், பிரச்சனை பண்ணுறது பொலிட்டீஷியன்ஸ். தமிழகத்திற்கு நியாயமாக என்ன வந்து சேருமோ வந்து சேருது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய நிதித்துறை செயலாளரோ அதுக்கே மகாராஷ்டிரா நிதித்துறை செயலாளரோ பிரச்சனை பண்ணல. அவர் அரசியல் பேசல, இருந்தாலும் அந்த கருத்தில் முக்கியமான கருத்து இது அரசியல் பேசுவதற்காக வேண்டுமென்றே பொய்ய சொல்கிறாங்க. அதையும் நம்முடைய அமைச்சர் அவர்கள் கோடிட்டு காட்டினாங்க. மூன்றாவது நம்முடைய அமைச்சர் மிக முக்கியமாக சொன்னது, இன்னைக்கு தமிழகத்திற்கு இதுவரை வந்ததை சொல்லியிருக்கிறாங்க. 10 ஆண்டுகளாக வந்தே பாரத் 6 ட்ரெயினாக இருக்கட்டும், 77 ரயில்வே ஸ்டேஷனை வந்து நம்ம புதுமைப்படுத்திக்கிட்டு இருக்கோம் அதாக இருக்கட்டும், இது போன்ற பல திட்டங்கள் ஆரம்பித்து சாகர்மாலா பரியோஜனா அந்த ஸ்கீமில் குறிப்பாக நம்முடைய உள்கட்டமைப்புக்கு மத்திய அரசு கொடுத்துருக்கக்கூடிய பணமாக இருக்கட்டும், எதை வைத்து பார்த்தாலும் கூட தமிழகம் புறக்கணிக்கப்படவில்லை. இன்ஃபேக்ட் தமிழகத்திற்கு அதிகமாக கொடுத்துருக்கோம்.
சார், இப்போ எப்படி சார் இப்படியே நடந்துட்டு இருந்தா மத்திய அரசுடைய திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு வரதில்லை, தமிழ்நாட்டுடைய விஷயங்களுக்கு இப்படி இருந்தா ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுட்டே இருந்தா எப்படி தமிழ்நாட்டோட வளர்ச்சி இருக்கும் சார்? மத்திய அரசும் மாநில அரசும் ஒன்னா ஓரளவுக்காவது சமாதானம் பண்ணணும் சார்.
இப்போ நம்மை பொறுத்தவரை எங்கேயும் சண்டை போடல. உதாரணத்துக்கு இன்னைக்கு பாருங்க, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் ப்ரெஸ்ஸில் பேசியிருக்கிறாங்க. மம்தா பானர்ஜி அவங்க நித்தி ஆயோக் மீட்டிங் போயிருக்கிறாங்க. மம்தா பானர்ஜி அவங்க 5 நிமிஷம் தான் பேச முடிஞ்சது, மைக் ஆஃப் பண்ணிட்டாங்க, அதனால் நான் வெளியே வந்துட்டேன்னு சொல்கிறாங்க. ஐயாவுக்கெல்லாம் தெரியும், மூத்த அமைச்சர். இன்னைக்கு நித்தி ஆயோக் மீட்டிங்கில் எல்லா முதலமைச்சருக்கு முன்னாடி டைமர் இருக்குது. டைமரை பார்த்து தான் அவங்க பேசுகிறாங்க. எல்லா முதலமைச்சருக்கும் 10 நிமிஷத்துலேருந்து டைமர் ஆரம்பிக்குது. சில முதலமைச்சர்கள் 10 நிமிஷத்தை தாண்டுவது சகஜம்தான். உங்களுக்கு தெரியும், ஒரு அரசியல்வாதியை கொண்டே ஸ்டேஜில் 10 நிமிஷம் பேசினா யாரும் 10 நிமிஷம் பேச போகிறது கிடையாது. ஆனால் டைமர் வச்சு தான் நடக்குது. அதே நிதியமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், மாண்புமிகு வெஸ்ட் பெங்காலினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு மம்தா பானர்ஜி அவர்கள் 5 நிமிஷத்திலேயே மைக் ஆஃப் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. மைக் ஆஃப் பண்ணுறதுக்கு ப்ரொவிஷனே இல்லை. அங்கே வந்து எல்லாருக்கும் டைமரில் தான் அது நடக்குது. உதாரணத்துக்கு நம்முடைய மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்கள் 2018 12 NDC மீட்டிங்லேருந்து வெளியே வந்தாங்க. 2012 NDC மீட்டிங்கில் வெளியே வந்தாங்க. அன்றைக்கி காங்கிரஸ் ஆட்சி தானே இருந்துச்சு. இன்றைக்கி அதே காங்கிரஸ் பேசுகிறாங்கல்ல. அதனால் இதிலே உள்ளே என்ன நடந்துச்சுன்னு எல்லா முதலமைச்சரும் பார்க்குறாங்க. தமிழ்நாட்டை சார்ந்த அதிகாரிகள் இன்னைக்கு போகல, தமிழ்நாடு புறக்கணிச்சிட்டாங்க. வெஸ்ட் பெங்கால் சார்ந்த அதிகாரிகள் போயிருக்கிறாங்க. அப்படியெல்லாம் யாரும் எது உடனே நம்முடைய முதலமைச்சர் கமெண்ட் பண்ணுறாங்க.
நீங்கள் வந்து ஸ்மால் இண்டஸ்ட்ரியலுக்கு நிதி ஒதுக்கின்னு சொல்கிறீங்க. அதே சமயம் இங்கே இருக்கிறவங்க வந்து எங்களுக்கு எந்த நிதியும் வரலங்கிறாங்க.
ஆனால் இன்றைக்கி அதான் ஐயா அவங்க 2-3 விஷயத்தை சொன்னாங்கன்னா, ஒன்று குறிப்பாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான திட்டத்தை ஐயா சொன்னாங்க. இந்த ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் வந்து இன்றைக்கி ELIயாக மாறி இருக்குது, எம்ப்ளாயி லிங்க்டு இன்சென்டிவாக. இன்றைக்கி வந்து ஒரு தனியார் துறையில் கோயம்புத்தூரில் உதாரணத்துக்கு ஒரு நிறுவனம் ஒரு நண்பரை ஹையர் பண்ணுறாங்கன்னா ஒரு மாத சம்பளத்தை மத்திய அரசு கொடுக்கும். நல்லா உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். தனியார் துறையில் அதான் எம்ப்ளாயி லிங்க்டு இன்சென்டிவ்னு சொன்னாங்க. அதுக்கு அப்பர் லிமிட் வச்சுருக்காங்க. 15,000 ரூபாய், 1 லட்சம் ரூபாய்க்கு மேலே அவங்க சம்பளம் இருக்கக்கூடாது. ஒரு நபரை ஃபார்மல் செக்டரில் ஒருத்தர் ஹையர் பண்ணுறாங்கன்னா மத்திய அரசு ஒரு மாத சம்பளத்தை கொடுப்பாங்க. அப்பர் லிமிட் ஆஃப் கோர்ஸ் இருக்குது. இது முதன் முதலாக இந்திய அரசியல் வரலாற்றில் தனியார் துறை ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்குனீங்கன்னா மத்திய அரசு தனியார் துறைக்கு பணம் கொடுக்குறாங்க. அதான் ELIன்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. இது கண்டிப்பாக கோயம்புத்தூர் போன்ற ஒரு நகரத்தில் நம்ம நிறைய வேலை வாய்ப்பு வேண்டும் என்று கேட்கின்றோம். எனக்கு அவங்களுக்கு தெரியும், நம்ம ஒருத்தர் எடுத்தால் 11 மாதம் சம்பளம் கொடுத்தா போதும், 12வது மாதம் மத்திய அரசு கொடுக்குறாங்க, பாரு பர்மிஷன் கொடுக்க மாட்டேன். இந்த மாதிரி ஒரு மாநில அரசினுடைய போக்கு இருக்கும் பொழுது திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு 3 ஆண்டுகளில் எத்தனை மெகாவாட் சோலார் ஆட் பண்ணியிருக்காங்கன்னு வெள்ளை அறிக்கை கொடுக்க சொல்லுங்கள். மற்ற மாநிலங்களை பாருங்கள். உதாரணத்துக்கு ஐயாவோட மாநிலங்களோ கர்நாடகாவோ பாருங்கள், வேகமாக சோலார் ஆட் பண்ணுறாங்க. பாவுகாடெல்லாம் போயிட்டிங்கன்னா பெரிய ஏசியாவுடைய பெரிய சோலார் பார்க் போட்டிருக்காங்க. ஆனால் தமிழகத்தில் கப்பம் கட்டணும். வீட்டு மேலே வைக்கணும்னா கூட நீங்கள் பணம் கொடுக்காம அந்த வீட்டிலே கோயம்புத்தூரில் வாங்க முடியுமாங்கண்ணா? லஞ்சம் கேட்குறாங்க. வீட்டு மேலே சோலார் போட்டால் கூட லஞ்சம் கேட்குறாங்க. சோலார் தனியாக போட்டு ஃபீடிங் பண்ணால் அதுக்கு ஒரு சார்ஜ் போடுறாங்க. இதுதான் சோலார் பாலிசியினுடைய லட்சணமாக. மத்திய அரசை பொறுத்தவரை திட்டத்தை கொண்டு வந்தாச்சு. அதை செயல்படுத்த வேண்டிய மாநில அரசு எங்கேயும் செயல்படுத்தாமல் எல்லாத்துக்கும் நீ லஞ்சம் கொடு பணம் கொடுனா எப்படி சோலார் பாலிசி டேக் ஆஃப் ஆகும்னா? அது ஒரு கிளாசிக் கேஸ் தமிழ்நாடு. திமுக வெள்ளை அறிக்கை கொடுக்கட்டும். ஆட்சிக்கு வந்த பிறகு 3 ஆண்டுகளில் எத்தனை மெகாவாட் சோலார் ஆட் பண்ணியிருக்காங்க, எந்த ஊரில் ஆட் பண்ணியிருக்காங்க? இதே பாலிசியை மற்ற மாநிலங்கள் பின்பற்றும் பொழுது, அவர்கள் பயனடையும் பொழுது தமிழகத்துக்கு என்னங்கண்ணா பிரச்சனை? பிரச்சனை வந்து மாநில அரசுகிட்ட இருக்கோ தவிர மத்திய அரசுகிட்ட கிடையாது என்கின்ற கருத்தையும் இந்த நேரத்தில் நம்முடைய அமைச்சர் அவர்கள் பதிவு செய்கிறார்.